காஞ்சிபுரம் நாவலூர் அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத திருநாவலேஸ்வரர் கோவில் குறித்து இன்று ஒரு கோவில் பகுதியில் பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த நாவலூரில் சுமார் எழுநூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் குறுநில மன்னர்களால் கட்டப்பட்ட சிவனுக்குரிய ஸ்தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. இவ்வாலயத்தின் தாயாராக அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்பிகா தெற்கு முகம் நோக்கி பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இவ்வாலயத்தை சுற்றிலும் மகா கணபதி, லக்ஷ்மி நாராயணன், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், நவகிரகங்கள், கால பைரவர், ஹரிஹரபுத்திரன் என்று சொல்லக்கூடிய தர்மசாஸ்தா, ஐயப்பன், கன்னிமூல கணபதி, மஞ்சள் மாதா, அரசரடி மகாவிநாயகர் என அனைவரும் தனித்தனி சன்னதிகளில் அமர்ந்திருப்பது இவ்வாலயத்தின் தனி சிறப்பாகும். மேலும் இவ்வாலயத்தின் அம்பிகையான அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு ஆடிப்பூர விழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. ஆடி மாதம் வரும் அஸ்வினி நட்சத்திரம் வரை பதினோரு நாட்கள் விரதமிருந்து அம்மனுக்கு வளையல் காப்பு சாத்தி நிவேதனம் செய்யப்பட்டு அம்மன் மடியில் இருக்கும் பச்சை பயிரை உண்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருமண தடை உள்ளவர்கள் அரசரடி விநாயகரை வேண்டிக் கொண்டு அங்கிருக்கும் அரச மரத்தடியில் மஞ்சள் கயிற்றை கட்டினால் விரைவில் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சமாக நாவல் மரமும் விலாமரமும் விளங்குகின்றது.